Hi friends, good morning. இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான் மாங்காய் பச்சடி. அது எப்படி ஷார்ட்டாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? மாங்காவை சின்ன சின்ன துண்டுங்களாக வச்சுக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அடுத்தது மாங்காவை கட் பண்ண மாங்காய் பீஸ் எல்லாம் போடணும். நல்லா கிளறி விடுங்க. கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பூண்டு வந்து இடிச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் பச்சடியில் பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே கலந்துருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து வெறும் சில்லி பவுட்ரு மட்டும் போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே காரக்குழம்புக்கு போடுற கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே. அந்த ஒரு தூளையும் ஒரு அரை டீஸ்பூன் போடுவேன். நல்லா சூப்பராக இருக்கும் வாசனை. காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம காரம் போட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. லைட்டாக எண்ணெய் அதை தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப ஓவராக வெந்து போயிடும். பார்த்திங்கன்னா நான் சாப்பரில் வந்து சீவிப்பேன் வெல்லத்தை, ஈஸியாக இருக்கும். நம்ம உடைக்கிறத விட இந்த மாதிரி சீவி போட்டோம்னா சூப்பர், உடனே கரைஞ்சிரும். நமக்கும் வந்து டைம் சேவு, ரெண்டாவது கஷ்டப்பட வேண்டாம். பாருங்கள், இவ்வளவும் போட மாட்டேன், கொஞ்சம் தான் போடுவேன். மாங்காய் நல்லா முக்கால்வாசி வெந்துடுச்சு. அப்படி தான் வேக வைக்கணும், ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, ஓவர் ஸ்வீட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த காரம், புளிப்பு, துவர்ப்பு, அந்த வெந்தயமும் கடுகும் போட்டோம் பார்த்திங்களா, சிறுங்கசப்பு இருக்கணும், அப்புறம் அந்த ஸ்வீட் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஈவன் சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டு சாம்பார் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு டிஷ்ஷு. ஏன்னா இப்போ சீசனு, இந்த சீசனில் மட்டும்தான் நம்ம வந்து செய்ய முடியும் இதெல்லாம்.
வெல்லம் போட்டோடனே கொஞ்சம் நல்லா உடனே இறக்கிடாதீங்க. அது கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். அப்போ தான் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான மாங்காய் பச்சடி ரெடி. வேறு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.